ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. நிறைய சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் நமக்கு 2BHK with car பார்க்கிங்கோட வீடு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய சொந்தங்கள் நமக்கு கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்த் வெஸ்ட் சைட்டில் நார்த் வெஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு ஒரு நல்ல CAR PARKING கொடுத்து, போர்வெல் கொடுத்து, டிடிசி பிளான் பொருளை கொடுத்து, நார்த் வெஸ்ட்டில் மெயின் டோர் கொடுத்து, என்ட்ரன்ஸ் கொடுத்து, நமக்கு நல்ல ஒரு லிவிங் ஹால் நமக்கு பெருசாக கொடுத்து, ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி அக்னிமும் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் கொடுத்து, நல்ல ஒரு தரமான ஒரு குவாலிட்டியான வீடு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. லோ பட்ஜெட்டில் வீடு பார்த்துருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 20க்கு 40 டைமென்ஷனில் 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1.84 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா பிளான் பண்ணி பக்கா மாதம் ஒரு 2BHK with car parking plan பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா மாஸ் கட்டிட்டாங்க. நார்த் வெஸ்ட் சீட்டில் நார்த் வெஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக லேசர் கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய கேட்டு கொடுத்து நமக்கு இந்த வீட்டை அலங்கரித்து கொடுத்துருக்குறாங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு 9க்கு 14ங்கிற சைஸில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி தொட்டியும் போர்வெல்லும் நமக்கு வாஸ்து பிரகாரமாக ஜலமுறை நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. வாஸ்துல குறையில்லாமல் நமக்கு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. ஏன்னா நார்த் வெஸ்ட் சைட்டுங்கிறனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு எல்லா இடத்துலையுமே கரெக்டாக இருக்குங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொடுத்துருக்காங்க. டிடிசி பேப்பர் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் லாபா நண்டன் சொல்லிட்டு நமக்கு 2 ஸ்டெப்ஸு போட்டு கொடுத்துருக்காங்க. நார்த் வெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீ குட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. ஜைஜாண்டிக்காக இருக்குங்க, பார்க்குறக்கே ரிச் லுக்காக இருக்குங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் லைட்டாக சின்ன ஒரு ஃப்ளவர் டிசைன் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா குறையில்லாமல் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சவுத் ஈஸ்ட் கார்னரில் நமக்கு அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பேக்டாக 8க்கு 11 சைஸில் கிச்சன் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் வெஸ்ட் கார்னர் வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலையில் நமக்கு கும்முன்னு 10க்கு 16 சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாஸ்துல குறையில்லாமல் இந்த வீட்டை நேர்த்தியாக கட்டி அமைச்சிருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, லாப்ஸ் கொடுத்துருக்காங்க, டைல்ஸ் ஒர்க்கெலாம் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 6க்கு 5ங்கிற சைஸில் நமக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு புக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு சேல் ஆகிடுங்க. இந்த வீடு எங்கே எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடிகரை மணிகாரம்பாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்கேன், கோயம்புத்தூர். செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பேக்டாக இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு காம்பேக்டாக லாப்ஸு விண்டோஸ் எல்லாம் வச்சு நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லோ பட்ஜெட் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம சப்ஸ்கிரைபரும் சரி, நம்ம வாங்குகிற வீடு வாங்க போகிறவங்களா இருந்தாலும் இப்போதைக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்ருக்கீங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்தங்களுக்கு இந்த வீடு செம்ம ஆப்டாக இருக்குங்க. மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. நல்லா ஒரு கார் நிப்பாட்டுற அளவுக்கு CAR PARKING கொடுத்து 2 to ஒரு பெட்ரூம் கொடுத்து அவுட்டர் பாத்ரூம் வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கடையில் இந்தியன் டைல் தாங்க நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் டைல்ஸ் மட்டும் நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பில்லரை போட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. நாளைக்கு மேலே வீடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ரெண்டல் மேலே ஏதாவது வீடு கட்டி ரெண்டல் வர்றதுக்கும் இது கொஞ்சம் ஆப்டாக இருக்குங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நமக்கு ஓவர் டேங்க் நமக்கு வச்சு கொடுத்துருவாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி வர காமிக்கிறேன், பார்த்துக்குங்க சொந்தங்களே. ஒரு முக்கியமான இடத்துல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு எந்த குறையும் கிடையாதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க.